சின்மயத்தை போற்றி சிவராச யோகத்தில் நன்மை பராபரத்தை நாடு அண்ட முடிமீதில் அங்கிரவிமதியை கண்டு தரிசித்தல் கதி வலமிடமாய் நின்ற மதிரவியை மாறி விலகாதடியினிற்பின் வீடு அறுபத்து நாள் யோகம் அவ்வளவும் தள்ளி ஒரு பொழுதும் உண்டு நிலையோ உலகமே மாயமென உன் மனதிற்கண்டு நலமாகநாதனடி நம்பு சித்தர் பதினெண்மர் செய்கையில் தோன்றாத அத்தன் அருளும் புசுண்டன்யான் சொன்னேன் அறிந்து சுகமாய் உலகோருக்கு என்னாலும் வாழ்கவென்றேயான் கண்ணுள்மணியாகிக் காரணமாய் நின்றான் மண்ணும் உயிர் பதியுமாறு விண்டனே ஞானம் வெளியாக முப்பத்திரண்டில் அறிவீர் நலம் நேத்திரத்தை காகம் போல் நிச்சயமாய் நிற்க ஆத்துமத்தில் ஆனந்தமாம் உலகில் அறிந்தோர் ஒரு நாளும் மாளார் பலனின்